ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம் வாங்க. இது வந்து காலையில் எடுத்த ரொட்டீன் பிளாக் தான். வாங்க என்னென்ன செஞ்சேன்றதை செஞ்சு ஸ்கூலுக்கு அனுப்புகிறத பற்றி பேசிக்கிட்டே சமைக்கலாம் வாங்க. இந்த அடுப்பு வேறு வந்து ஆன் பண்ணி விட்டோன்னு வச்சுக்கோங்க, ஒரு மாதிரி சவுண்டை பலமாக வந்து அதுக்கப்புறம் ஆஃப் ஆகிடுது. இப்போ அடுப்பை பற்ற வச்சாச்சு, தோசைக்கல் வச்சுருக்கேன். ஆனால் தோசை செய்ய போகிறதில்ல, வேறு ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். அதாவது இது வந்து கேரளாவில் வந்து பத்திரின்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் கேரளாக்காரவங்க டெனன்ட் இருந்தாங்க. அவங்கக்கிட்டேருந்து தான் இந்த ரெசிபி நான் கற்றுக்கிட்டேன். அவங்க செய்யும் போது கொடுத்தாங்க, சாப்பிட்டு பார்த்தாங்க பசங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அப்படியே நானும் செய்ய பழகிக்கிட்டேன். ஏன்னா என் பசங்க சின்ன வயசாக இருக்கும்போது அவங்க இங்கே இருந்தாங்க. இப்போ வளர்ந்துட்டாங்க. ஆனால் அந்த சாப்பாடு மட்டும் அவங்களுக்கு நல்லா டேஸ்ட் ஒட்டிக்கிச்சு. அதனால் அடிக்கடிக்கு செய்வோம். எப்படியும் மாதத்துல ஒரு தடவை செஞ்சுடுவோம். இது ரொம்ப பெரிய ப்ராசஸ் தாங்க, ஆனால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது வந்து கொஞ்சம் டைம் எடுத்து சாப்பிட்ணும். இப்போ இட்லி தோசைனா சீக்கிரம் சாப்பிட்டு முடிச்சிடுவோம். இது சாப்பிட்றது வந்து கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா இது ஹார்டாக அடை மாதிரி இருக்கும், ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யணுன்னா, இப்போது புழுங்கல் அரிசியை வந்து நைட்டு வந்து கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் ஊற போட்டுடணும். சாப்பாடு வடிக்கிறோம் இல்லையா, அந்த அரிசி தான். அதை ஊற போட்டுட்டோம்னாக்கா, அதாவது எப்படி ஒரு ரெண்டு பர்சன்ட் வந்து அது வெந்துட்டுருக்கும். அந்த அரிசியை வந்து சுடு தண்ணியில் போடும்போது போட்டு அப்படியே மூடி வச்சிட்டோம்னாக்கா காலையில் வந்து நல்லா ஊறி புளிச்சிருக்கும், ஒரு புளிப்பு வந்திருக்கும் அதில். அதை வந்து நம்ம கிரைண்டரில் வந்து அரைக்கலாம், இல்லாட்டி மிக்சியில் அரைச்சிக்கலாம். நான் வந்து மிக்சியில் தான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நான் வந்து மிக்சியில் தாங்க அரைச்சிக்கிட்டேன். கிரைண்டரில் கூட அரைக்கலாம். நிறைய பேர் இருக்காங்கன்னா ஒரு ஒரு கிலோ அரிசி வந்து அவங்க வந்து கிரைண்டரில் அரைச்சி வச்சுப்பாங்க. அரைச்சி வச்சுக்கிட்டு நம்ம இட்லி தோசை மாவு மாதிரியே மூணு நாளைக்கு வச்சுப்பாங்க. நல்லா தான் இருக்கும். ஏன்னா இதில் உளுந்து எதுவும் சேர்க்கல இல்லையா, ரொம்ப புளிப்புலாம் வராது. ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இதுக்கு வந்து சிக்கன் கறி சாப்பிடுவாங்க. சிக்கன் கறி சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப எப்படி சொல்கிறது, நல்லா ஹெவியாக இருக்கும். சாப்பிட்ட மாதிரி நல்லா சாப்பாடு மாதிரி ஹெவியாக இருக்கும். இது ஏன்னா இன்னொன்று வந்து இது பச்சரிசி கிடையாது, இது ஃபுல் அண்ட் ஃபுல் புழுங்கலரிசி தான். அதனால் வந்து வயிறு வந்து ஃபில்லிங்காக இருக்கும். இப்போது கேரளாவில் வந்து நம்ம வீட்டில் எப்படி இட்லி தோசை மாவு வச்சுருக்கோமோ அது மாதிரி அவங்க இந்த மாவை அரைச்சி வச்சுப்பாங்களாம். இது வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக ஒரு அடை மாதிரி தட்டி போட்டுருவாங்க. தோசைக்கல்லில் போட்டு சுட்டு வச்சுட்டாங்கன்னா ஈவினிங் வரைக்கும் நல்லா இருக்குங்க, ஒன்றுமே ஆகாது. அங்கே வந்து கேரளாவில் வந்து நம்ம எப்படி இங்கே இட்லி தோசை டிஃபன் கடை வைக்கிறாங்களோ அந்த மாதிரி இந்த பத்திரின்னு சொல்லி அந்த பத்திரியை வந்து அவங்க டிஃபன் கடை மாதிரியே போட்டு கொடுப்பாங்களாம். நிறைய நான் மலையாள வீடியோஸ்லாம் நம்ம யூடியூப்பில் பார்க்கும்போது அவங்களாம் இதை ரெகுலராகவே செய்வாங்க. பெரிய ப்ராசஸ் தான். ஆனால் ஆனால் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து வெஜிடேரியன் தான், சிக்கன் கறியெலாம் நாங்கள் செய்யலை. இதிலே வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்து ஒரு நெய் பத்திரின்னு சொல்லுவாங்க, அதுவுமே நல்லாயிருக்கும். அது இன்னொரு நாளைக்கு செய்யலாம். இது கொஞ்சம் டைம் எடுத்து வேக வைக்கணும். ஏன்னா வெறும் புழுங்கலரிசி மாவுன்னும் போது கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். முதல்ல வந்து கொஞ்சம் மீடியமான தீயில் வச்சுட்டு திருப்பி திருப்பி எடுக்கணும். அதே மாதிரி தேங்காய் எண்ணெயில் தான் செய்யணும். தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் தான் அந்த டேஸ்ட்டை வந்து கொண்டு வர முடியும், நல்லாயிருக்கும் சாப்பிட. இப்போ ஒரு பக்கம் திருப்பி போட்டுட்டோம் பாருங்கள். இப்போ திருப்பி போடுறோம் பாருங்கள். இந்த மாதிரி லைட்டாக எல்லோ கலராக வரும். அதுக்கப்புறம் நல்லா வெந்துருச்சுன்னா நம்ம தேங்காய் எண்ணெய் விட்டுறதுனால நல்லா ஒரு புகை வரும். அந்த தோசைக்கல்லேருந்து புகையாக வரும். அப்படி வந்ததுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நீங்களாம் என்ன செய்வீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் வந்து பூஜை வீடியோஸ் தான் நல்லா பார்க்குறீங்க. இந்த வீடியோக்களையும் பாருங்கள், நல்லாயிருக்கும். ஏதாவது கமெண்ட் சொல்லணுன்னா சொல்லுங்கள், நான் வந்து அதை கரெக்ட் பண்ணிக்கிறேன். அப்புறம் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் வந்து காலையில் டிஃபனுக்கு வந்து பசங்கள்லாம் வந்து வெரைட்டி வெரைட்டியாக எதிர்பார்க்குறாங்க. நாமெல்லாம் வளரும் போது என்ன கொடுக்குறாங்களோ அதை சாப்பிட்டு ஸ்கூலுக்கு போவோம். ஆனால் இப்போ இருக்கிற பசங்க அப்படி கிடையவே கிடையாது. ஒரு ரெண்டு நாளைக்கு இட்லி போட்டோம்னாக்கா என்ன இட்லியே வா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு என்ன சப்பாத்தி, பூரி, அதுக்கப்புறம் பரோட்டாலாம் சாப்பிட்றாங்க சில வீட்டுங்களில். எங்கள் வீட்டில் காலையில் பரோட்டாலாம் சாப்பிட மாட்டோம். செஞ்சு வாங்கி தான் சாப்பிடுவோம். அது கூட செய்யறதுக்கு வந்து எனக்கு அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் வராது. ஏதோ ஒரு மாதத்துல ஒரு நாளோ இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவையோ வெளியில் வாங்கி சாப்பிட்ருவோம். அப்புறம் இதுதான் நான் லன்ச் பாக்ஸ் கொடுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், நல்லா அந்த புகை வந்துச்சு பாருங்கள். நான் சொன்னேன்ல தோசைக்கல்லேருந்து புகையாக வந்துச்சுன்னா ரெடி ஆகிடுச்சின்னு அர்த்தம்னு. இப்போது இது வெந்துடும். இப்போ ஒரு ரெண்டு வாட்டி திருப்பி திருப்பி போட்டு எடுத்துடலாம். இது ஆக்சுவலாக அவங்க வந்து எப்படி செய்வாங்கன்னா, இந்த தேங்காய் ஓடு இருக்குங்க இல்லையா, அதை வந்து அடுப்பில் போட்டு அடுப்பில் தான் செய்வாங்க. அந்த கொட்டாங்குச்சி சொல்கிறோமே, அதை வந்து விறகா யூஸ் பண்ணி அவங்க செய்வாங்க. அந்த தேங்காய் ஓடுக்கு அதுக்கும் அந்த வாசனையே ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் ஒரு தடவை போகும்போது சாப்பிட்டோம். எங்கன்னா குருவாயூருக்கு போயிட்டு வரும்போது இதை வந்து சாப்பிட்ருக்கோம். அவங்க ஆனால் காலையில் வெறுமையாகவே சாப்பிட்ருவாங்க. இது தொட்டுக்குன்னு சாப்பிட்றவங்களும் சாப்பிடுவாங்க. இல்லாட்டி ஸ்நாக்ஸ் மாதிரி காலையில் டீ குடிக்க பதினோரு மணிக்கு டீ குடிக்கும் போதும் இதை சா அது பாருங்கள், லைட்டாக வெந்திருக்குங்களா, இந்த மாதிரி லைட்டாக இருக்கும். ரொம்பவும் செவக்காது, ரொம்பவும் வேகாமல் இருக்காது. இந்த மாதிரி புகை வந்துச்சுன்னா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், நல்ல புகை, நல்லா அந்த ஊதுவத்திலேருந்து வர புகை மாதிரி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இந்த டைமில் வந்து எடுத்து வச்சிடணும். இது வந்து ஒரு ஆளுக்கு வந்து பசங்களாக இருந்தால் ரெண்டு சாப்பிட்டாவே போதுங்க, அதுவே வயிறு ஃபில் ஆகிடும். பெரியவங்களாக இருந்தால் மூணு பீஸ் சாப்பிட்டா கரெக்டாக இருக்கும். இப்போ அடுப்பில் வச்சு சிம்மில் வச்சாச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம். இப்போ இதை எடுத்துட்டு அடுத்தது நம்ம குழம்பு செய்யணும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு முருங்கைக்கீரை கறி தான் செய்ய போகிறோம். அது வந்து ரொம்ப மைல்டாக தான் இருக்கும் காரம், காரமே அதில் இருக்காது. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தோசைக்கல்லை எடுத்துகிட்டு நம்ம அந்த குழம்பு செஞ்சிடலாம். இப்போ தோசைக்கல் எடுத்துகிட்டு கடாய் வச்சுட்டோங்க. இப்போ எண்ணெய் வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி தான் அதை செய்ய போகிறோம். கடாய் சூடாகட்டும்.
இப்போ கடாய் காஞ்சிருச்சுங்க. தேங்காய் எண்ணெய் தான் விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெயில் செய்யும் போது தான் அந்த டேஸ்ட்டே கொண்டு வர முடியும். கோல்டு வின்னரும் போட்டுக்கலாம், இருந்தாலும் தேங்காய் எண்ணெயோட அந்த அதுவும் அந்த அடையும் தேங்காய் எண்ணெயில் செஞ்சோமா, இதுவுமே தேங்காய் எண்ணெயில் செய்யும் போது தான் ரெண்டு ரெண்டும் சேர்ந்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான தேங்காய் வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அது வந்து கேமரா விட்டு வெளில போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். தேங்காய், ஜீரகம், இது வந்து துருவின தேங்காய் தான். ஏன்னா இந்த குழம்பு பண்ணுறது துருவி தான் செய்யணும். தேங்காவும் சின்ன வெங்காயம் ஜீரகம் அது மூணும் மட்டும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது, லைட்டாக கொஞ்சம் கொரகொரப்பு இருக்கணும். கொரகொரப்பு இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட. இப்போ இதில் வந்து தாளிப்பு கொடுக்கணும். இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு. இப்போ இதில் வந்து கடுகு போடக்கூடாது, அதனால் பூண்டு வந்து இடித்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இடம்லாம் க்ளீனாக தாங்க இருக்குது. இப்போ காலையில் தான் தொடச்சி எடுத்தேன். ஏன்னா நமக்கு தெரியும்ல சமைக்கிறவங்களுக்கு இந்த இடத்துல இதை வச்சு நசுக்கி போட்டால் இந்த இடம் சுத்தமாக தான் இருக்கும் அப்படின்னு குக்கிங் பண்ணுறவங்களுக்கு தெரியும். பார்க்குறவங்களுக்கு அது சுத்தம் இல்லையோ அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ பூண்டு தட்டி போட்டுக்கிட்டோம். பூண்டுமே ரொம்ப செவந்துடக்கூடாதுங்க, அது வாசனை வர வரைக்கும் செவந்தால் போதும். இப்போ இது கொஞ்சம் செவந்த பிறகு நம்ம வெங்காயம் பச்சை மிளகாலாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் ஹையில் வச்சுக்கலாம், ஏன்னா வதக்கணும் இல்லையா வெங்காயம் போட்டு. கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் பொரிஞ்ச பிறகு நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்கு வந்து இதில் முழுக்க முழுக்க பச்சை மிளகா தான், வேறு எந்த காரமும் சேர்க்க மாட்டோம். அதனால் பச்சை மிளகா போட்டுட்டோம். ஒரு நாலு பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்தா போல். இது குழந்தைங்களுக்கெலாம் கூட ஊட்டி விடலாங்க, ஒரு எட்டு மாதம் குழந்தைக்கு கூட கொடுக்கலாம். ஆனால் என்ன ஒன்றுனா இதில் வந்து நம்ம முருங்கைக்கீரை சேர்க்க போகிறோம். அதனால் கீரை இல்லாமல் வெறும் குழம்பு மட்டும் தொட்டு ஊட்டி விடலாம். அவங்க கொடுப்பாங்க, அவங்க பையன் இங்கே தான் பிறந்தான், அப்போ வந்து ஊட்டி விடுவாங்க. அப்போ தான் நான் பார்த்துருக்கேன். நம்மளாம் எப்படி இட்லி வந்து சக்கரை தொட்டு இல்லை லைட்டாக காரம் தொட்டு ஊட்டி விடுவோம் இல்லையா ஒரு எட்டு மாத குழந்தைக்கு, அந்த மாதிரி கேரளாவில் வந்து இது நிறைய வீடுங்களில் இதை செய்வாங்கன்னு அவங்க சொல்லுவாங்க. இப்போ தேங்காயில் வந்து கொஞ்சமாக மஞ்சப்பொடி போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இந்த பக்கம் வந்து வெங்காயம் வதங்கின்னு இருக்கு, அதுக்குள்ளே தேங்காய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இது கொஞ்சம் பெரிய ப்ராசஸ் தான். இப்போ சாம்பார்னால் குக்கரில் போட்டோமா எடுத்தோமா கடைஞ்சோமா சாம்பாரை தாளித்து தோசைக்கு வச்சிடலாம், இட்லிக்கு வச்சிடலாம். ஆனால் கேரளாக்காரவங்க செய்கிற எல்லா ரெசிப்பியுமே கொஞ்சம் டைம் எடுத்து தான் செய்வாங்க. இப்போ இது கொஞ்சம் வதங்கினா போதும்.
இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கிட்டே வருது, தெரியுதுங்களா? கொஞ்சம் கலர் மாறி இருக்குல்ல வெங்காயம். கலர் மாறினோடனே அடுத்தது நம்ம முருங்கைக்கீரை அலசி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி டைம் எடுத்து செய்கிற எல்லா டிஃபனுமே சூப்பராக இருக்கும். நல்லா கொஞ்சம் நேரம் இது செய்யறது பெருசு இல்லைங்க, உட்காந்து பொறுமையாக சாப்பிட்ணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டை நம்ம ஃபீல் பண்ண முடியும். இப்போ முருங்கைக்கீரையை அலசி எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ இதை கூட கொஞ்சம் முருங்கைக்கீரை போட்டால் போதும், ஒரு கொத்து போட்டால் போதும். ஏன்னா நிறைய போட வேண்டாம். நிறைய போட்டிங்கன்னா அப்புறம் பொரியல் மாதிரி ஆகிடும். அதனால் கூட்டு பொரியல் மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் லைட்டாக போட்டால் போதும், ஒரு புடி போட்டால் போதும், நல்லாயிருக்கும். இப்போ இதுவுமே ஒரு முருங்கைக்கீரை ரொம்ப வதங்கினாலும் ரொம்ப வெந்துடும் இல்லையா, அதனால் ஒரு கிளறு கெ கிளறிட்டு அடுத்து தேங்காய் ஊற்றிடலாம். இப்போ இந்த பக்கம் தேங்காய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை அந்த தேங்காய் இதில் ஊற்றும் போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ தேங்காய் அரைச்சிட்டு வந்த அந்த ஜாரில் வந்து கொஞ்சம் ஒட்டின்னு இருக்கோம் இல்லையா, அதை கொஞ்சம் தண்ணி விட்டு அலசி அதில் சேர்த்துடலாம். ஏன்னா எதுவும் வேஸ்ட் பண்ண வேணாம்ல. எப்போவுமே அந்த ஜாரில் இருக்கிற ஒட்டின்னு இருக்கிறத வந்து அதை அலசி ஊற்றி சமைச்சா தான் நமக்கெல்லாம் ஒரு ஹாப்பினஸ் வரும். இப்போ பாருங்கள், நல்லா லைட் எல்லோவாக இருக்கா தேங்காய். இப்போ தேங்காவை இதில் ஊற்றிடலாம். இதில் ஊற்றின பிறகு ஒரு கொதி வந்ததுன்னா அப்படியே ஆஃப் பண்ணிடணும், அவ்வளோதான். உப்பு இன்னும் போடல, இனிமேல் தான் போடணும். கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்கிற போல் தெரியுது எனக்கு, அதனால் லைட்டாக இன்னும் ஒரு பிஞ்ச் அளவு போட்டுக்கலாம் மஞ்சள் பொடி. இப்போ ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கலர் லைட்டாக இருக்கிற போல் இருக்குது, அதனால் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கிட்டோம். இப்போ யாரெல்லாம் லாங் வீடியோ பார்க்குறாங்கன்னு தெரியலங்க. இப்போ எல்லோரும் ஷார்ட்ஸ் தான் பார்க்குறாங்க, ஸ்பீடாக பார்த்து முடிச்சிடுறாங்க. ஃபஸ்ட்டு யூடியூப் வரும்போது ஷார்ட்ஸ் எல்லாம் அவ்வளோவா தெரியாது யாருக்கும். எல்லாருமே இந்த லாங் வீடியோ தான் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்ப்பாங்க. இப்போ எல்லோரும் ஷார்ட் டைமில் வந்துட்டாங்க. எல்லா விஷயங்களும் இப்போ ஷார்ட் டைமில் கிடைக்குது இல்லையா, முன்னாடிலாம் அப்படிலாம் கிடையாது. யாருக்கெல்லாம் இந்த மொபைல் வந்ததுனால ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது, ரொம்ப நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து மொபைல் வந்ததுனால, இந்த யூடியூப்பு மொபைல்லாம் வந்ததுனால நிறைய பேருக்கு நிறைய வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. நிறைய வீடுகளில் சேனல் ஆரம்பித்து, யூடியூப்பில் சேனல் ஆரம்பித்து நல்லா க்ரோத் ஆகுறாங்க. நிறைய ஊர்களில் இருக்கிற கோவில்கள்லாம் தெரியுது, நிறைய நல்ல விஷயங்கள் தெரியுது. இந்த மொபைல் வந்ததுனால எல்லாமே கெடுதல் கிடையாதுங்க. ஒரு காலகட்டத்தில் பசங்க படிப்பே வந்து இந்த மொபைல் மூலமாக, அதாவது ஃபோன் மூலிமா தான் படித்தாங்க. ஆனால் இதை நல்ல விதமாக பயன்படுத்துகிறவங்களுக்கு நல்லது தான் நடக்குது. இதையே கொஞ்சம் தவறாக பயன்படுத்தி தவறான புரிதலில் தவறான செயல்களில் ஈடுபடுறவங்களும் இருக்காங்க. அதனால் நம்ம நிறைய நல்ல விஷயங்களை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். எந்த ஒரு தீய விஷயங்களையும் தேடி நம்மளும் போகக்கூடாது, நம்ம அதை நினைக்கவே கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தப்பான செயலுமே நினைக்காத இருந்தாவே நமக்கு அது வ நம்மக்கிட்ட அது வரவே வராது. அதை தான் நான் சொல்லுவேன்.
ஏன்னா எல்லாருக்கிட்டையும் ஃபோன் இருக்குது. இப்போ ஃபோன்னாவே தப்பாகவே நினைக்கிறவங்க மக்களும் இப்போ இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் அது அப்படி கிடையாது. இதனால் நிறைய வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. எத்தனை பெண்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே நிறைய விஷயங்கள் கற்றுக்குறாங்க, நிறைய தொழில் பண்ணுறாங்க, நிறைய விஷயங்களை மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. நான் கூட இப்போ பாருங்கள் யூடியூப் நடத்திகிட்ருக்கேன். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த மக்களோட ஷேர் பண்ணுறதுக்கு இந்த ஒரு விஷயம் மட்டும்தான் இருக்குது. வேறு தனியாக நம்ம போயிட்டு ஒரு முன்னாடிலாம் டிவியில தான் வந்து போடுவாங்க இந்த மாதிரி சமையல் வீடியோலாம். அப்போ சன் டிவியில், விஜய் டிவியில் அதெல்லாம் வந்து சமையல் வீடியோ அவங்க போட்டால் தான் நம்ம பார்க்க முடியும். இப்போ அப்படி கிடையாது. நினச்சா ஒரு சமையல் தெரியலனா டக்குன்னு யூடியூப்பை சர்ச் பண்ணி ஆ இதை இதை போடணும், இதை இதை சேர்க்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு சமைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ இது நல்ல விஷயம் தானே. எப்படி இந்த ஃபோன் வந்ததுனால கெடுதலுன்னு சொல்லிட முடியாதுங்க. இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு, இறக்கிடலாம். இப்போ கடைசியாக சாப்பிட்றதுக்கு ஒரே ஒரு பத்தியில் வந்து பெருசாக கேட்டா என் பொண்ணு, அதனால் ஒரே பீஸு பெரிய சைஸாக போட்டு எடுக்கலான் இருக்கேன். நிறைய மாவு எடுத்து ஒன்றா அப்படியே தட்டி போட்டுடலாம் அப்படின்னு. அடை மாதிரியே தான் நம்ம ஊரில் ராகி அடை பண்ணுற மாதிரி அவங்க ஊரில் வந்து இது பத்திரின்னு பேர். இப்போ தட்டி போட்டாச்சு. இதை இப்போ திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்து சாப்பிட கொடுத்துடணும். அப்புறம் பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.